என்ன நடந்துன்னு ஒன்றும் கதையே கிடையாதுங்க. சைலண்ட்டு சைலண்ட்டாக இருக்குது எல்லாம் பாருங்க. இதை இப்போ நாம் புரிந்து கொள்ளணும், இவனுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளணும். என்ன மாதிரி சூழ்நிலை? இப்போ ஒரு புள்ள உண்டாயிடுச்சு. இவன் பேர் வந்து ஆபிராம் என்கிற பேரை கர்த்தர் ஆபிரகாம்னு மாற்றினார்னு பதினேழாம் அதிகாரத்தில் அஞ்சாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பதினஞ்சாம் வசனத்தில் சாராளுடைய பேரையும் மாற்றினார்னு இருக்கு இல்லையா? அதுக்கு வர்றதுக்கு முன்னால், புது பேருக்கு வர்றதுக்கு முன்னாலே இவன் பழைய பேர் என்னன்னு பாருங்க. இவன் பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு. இவனுடைய பிரச்சனை எவ்வளோ ஆழமானது, எவ்வளோ பயங்கரமான பிரச்சனை, எவ்வளோ முடியாத ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா தான் எவ்வளோ பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்தாருங்கிறத நான் மனதார பாராட்ட முடியும். பேர் ஆபிராம், ஆபிரகாம் இல்லை, ஆபிராம். பிறகுதான் கர்த்தர் மாத்துறாரு. மாத்துறதுக்கு முன்னால ஆபிராம்னு இருந்தது இல்லையா? அந்த ஆபிராம் என்ற பேருடைய அர்த்தம் என்ன? அநேகருக்கு தகப்பன், ஃபாதர் டு மெனி, அதான் அதனுடைய அர்த்தம். அது ஒன்றும் மோசமான பேர் இல்லை. நம்ம ஊரில் ஒன்றே ஒன்று போதுன்றாங்க பிள்ளை. இந்த மாதிரி ஊரில் அநேகருக்கு தகப்பன்னு பேர் வச்சா அதுவே ரொம்ப டூ மச் பேர். அநேகருக்கு தகப்பனாலும் ஆகக்கூடாதுன்றாங்க, ஒன்று போதுன்றாங்க. அநேகருக்கு தகப்பன்றது நம்ம பார்வையில் பிரமாதமாக இருக்குது. அது ஒன்றும் அந்த காலத்துல ஒன்றும் மோசமான பேர் கிடையாது. ஆனால் அதில் என்ன பிரச்சனைன்னா, பேர் அநேகருக்கு தகப்பன், ஆனால் ஆளுக்கு ஒரு பிள்ளை கூட கிடையாது. இதுதான் பிரச்சனை. பிள்ளை கிடையாதுன்றது பாருங்க, மேற்கத்திய கலா பாருங்க, கலாச்சாரத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மேற்கத்திய கலாச்சாரம், இன்னொன்று கிழக்கத்திய கலாச்சாரம். பொதுவாக சிம்பிளாக பிரிக்கணும்னா ரெண்டு விதமாக, வெஸ்டர்ன் ஈஸ்டர்ன் கல்ச்சர். இந்த மேற்கத்திய கலாச்சாரத்தில் பிள்ளை இல்லைங்கிறது அவ்வளோ பெரிய பிரச்சனை கிடையாது. பிள்ளை இல்லைன்னா பரவாயில்ல, பிள்ளை இல்லைன்னு சந்தோஷமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை பற்றி யாரும் துருவி துருவியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி போகிற இடம்லாம் பிள்ளை இல்லையா, எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஏன் இல்லை அப்படின்னு போட்டு உயிரை வாங்க மாட்டாங்க பாருங்க. நம்ம ஊரில் இந்த பழக்கம்லாம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா கிழக்கத்திய கலாச்சாரத்தில் பிள்ளை இல்லைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிறாங்க. இவன் கிழக்கத்திய கலாச்சாரத்துக்காரன். ஆகவே இவனுடைய பிரச்சனை எப்படி இருந்திருக்குன்றதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மேற்கத்திய கலாச்சாரம் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவன் கிழக்கத்திய கலாச்சாரத்தை சேர்ந்தவன். இவன் பிரச்சனை எப்படி இருந்திருக்குன்னு கொஞ்சம் எண்ணி பாருங்கள். கிழக்கத்திய கலாச்சாரத்தில் ஜனங்க வந்து ரொம்ப கொஞ்சம் அமைதலாக இருப்பாங்க. ரொம்ப இந்த இந்த வெள்ளைக்காரங்க, இந்த மேற்கத்திய ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகலன்னு பேசுவாங்க. ஒரு ஆளை மீட் பண்ணிங்கன்னா பொதுவாக எதையாவது பற்றி பேசுவாங்க. வெதர் எப்படி இருக்குது, பாலிடிக்ஸ் எப்படி இருக்குது, எக்கானமி எப்படி இருக்குது, அதெல்லாம் பேசுவாங்க. நம்மளை பற்றி துருவி கேட்க மாட்டாங்க. அது அந்த கலாச்சாரத்தில் ஒரு இது, ரொம்ப ஆழமாக கேட்க மாட்டாங்க. நம்ம ஊரில் பாருங்கள், மீட் பண்ண உடனே என்ன கேட்பான், நீங்கள் எந்த ஊருங்க அப்படிம்பா முள்ளமா. அப்புறம் அடுத்தது எந்த ஜாதி அப்படிமா. எல்லாம் தெரிஞ்சுக்கணும், உனக்கு சும்மா இருக்க முடியாது. வேற பேசுறதுக்கு இவனுக்கு சப்ஜெக்ட் ஒன்றும் கிடையாது.
இப்படி தான் போவான், எந்த ஜாதி. அப்புறம் ஏன் அந்த ஊர்லேருந்து இங்கே வந்துட்டீங்க அப்படிம்பா. எவ்வளோ காலமாச்சு வந்து அப்படிம்பா. அப்போ இந்த ஆடு மாடெல்லாம் உங்களுதா? வீடெல்லாம் ரொம்ப ஜோராக இருக்குது, சொந்தமாக வாங்கினீங்களா கேட்பாங்களா இல்லையா? நம்ம ஊரில் சம்பளம் என்னன்னு கூட கேட்குற ஆளுங்க இருக்கிறாங்க. மூஞ்சிக்கு நேரம் நேராக கேட்டுருவான், சம்பளம் என்ன, எவ்வளோ சம்பளம் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற. ஏன்னா ஒரு க்யூரியாசிட்டி பாருங்க, வேற ஒன்றும் பேச தெரியாதனால. இதுக்குன்னே ஒரு ட்ரைனிங் கொடுக்கணும் நம்ம ஆளுங்க. முக்கியமாக வெளிநாட்டு போகிறவங்களுக்கு. அங்கே போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு இது எவ்வளோக்கு வாங்கினேன், உன் வீட்டை எவ்வளோக்கு வாங்கினேன், காரை எவ்வளோக்கு வாங்கினேன், இதெல்லாம் ஒன்றுதா, சொந்தமா இல்லை வாடகையா, எல்லாம் கேட்பானுங்க நம்ம ஊரில். ஆபிரகாமும் நம்மள மாதிரி ஆள் தான், அவங்க ஊரும் நம்ம ஊர் மாதிரி தான், கிட்டத்தட்ட கிழக்கத்திய கலாச்சாரம் தான். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்திலேருந்து வந்துடுறதுனால இவனுக்கு ஒரு பெரிய நச்சரிப்பு இது. எந்நேரமும் எவனாவது வந்து கேட்டுட்டே இருப்பான். அதுவும் இல்லாமல் இவனுடைய பேர் வேற ஆபிராம், அநேகருக்கு தகப்பன்னு. ஊரு ஜாதி எல்லாம் கேட்டு முடிச்சு எல்லாம் பண்ண பிறகு வியாபாரம் என்ன பண்ணுற, எவ்வளோ சம்பாதிக்கிறேன் என்னெல்லாம் கேட்டு முடிச்ச பிறகு கரெக்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடுவானுங்க. ஆமாம், அநேகருக்கு தகப்பன் பேர் வச்சிருக்கீங்களே, எத்தனை பிள்ளைங்க? தலைவலி இது. எத்தனை பிள்ளைன்னு அவனுக்கு விலைக்கு சொல்லி இன்னும் ஒன்று பிள்ளை. வயசு என்ன ஆகுது? வயசு ஆச்சுங்க, எண்பத்தஞ்சு வயசாச்சு. ஒன்று பிள்ளை இல்லை. எவ்வளோ தலைவலியாக இருந்திருக்கும் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு நச்சரிப்பு அவனுக்கு இருந்திருக்கும் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவன் வாழ்ந்த இடம், கானான் தேசத்தில் வந்து செட்டில் பண்ண இடம், வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க அது ரொம்ப strategic point location. Strategic location தான் ரொம்ப முக்கியமான ஒரு கிராஸ் ரோட்ஸ் மாதிரி. பல்வேறு தேசங்களிலிருந்து ஒட்டகங்களில் பயணித்து வியாபாரிகள் தங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு, விற்க வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பார்களாம். பயணிக்கும் போது அந்த காலத்தில் ஹோட்டல்கள் கிடையாது தங்குறதுக்கு. ஹோட்டல் இல்லாதனால இந்த மாதிரி பெரிய மனுஷன் வீட்டில் வேலைக்காரர்கள் இருப்பாங்க, கிணறு இருக்கும், தண்ணி இருக்கும், சாப்பாடு ஆக்கிறதுக்கு வசதி இருக்கும். இந்த வேலைக்காரர்கள் வந்து இந்த ஒட்டகத்துக்கும் பார்த்துக்குவாங்க, இவங்களுக்கும் ஆக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல தான் தங்குவாங்களாம். அங்கே டென்ட்டு கிண்டு போட்டு என்னத்தையா பண்ணி தங்குவாங்க, இளைப்பாறுவார்கள், பிறகு போவாங்க. அப்படி நிறைய பேர் வந்து தங்குற இடமா அது ஆபிரகாம் தங்கியிருந்த இடம். அப்போ இவன் பிரமாதமாக கொட்டையை போட்டு இவன்ட்டு ஏராளமான பேர் இருக்காங்க. இவனை நம்பி வாழ்ந்தவர்களே கால்குலேட் பண்ணுறாங்க சில வேத வல்லுநர்கள். முந்நூற்றி பதினெட்டு பேரை கூட்டிகிட்டு யுத்தத்துக்கு போனான் இல்லையா, அவன் வீட்டு வேலைக்காரர்களை கூட்டிகிட்டு யுத்தத்துக்கு போகிற மாதிரி ஆம்பளைகள் முந்நூற்றி பதினெட்டு பேர் இருந்திருக்காங்க இவன்கிட்ட வேலையாட்களில். இவன் வே இவன்கிட்ட வேலை செஞ்சவங்களில் யுத்தத்துக்கு போகிற மாதிரி ஆட்களே முந்நூற்றி பதினெட்டு பேர் இருந்தாங்கன்னா அவனுக்கு மனைவி பிள்ளைகள் லஞ்சத்தை எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க கல கணக்கு போட்டு ஒருத்தர் சொல்கிறாரு, ரெண்டாயிரம் பேர் இருந்திருப்பாங்க. இவனை ஒட்டி இருக்கிற இவனை சார்ந்த சமுதாயமே, இவனை சுற்றி டென்ட்டு போட்டுட்டு வசிக்கிறவங்களே.
அப்போ வழி பயணமாக போகிறவர்கள் இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நின்று யார் அவங்க பாஸ்ன்னு கேட்டால் ஆபிரகாம் இதோ இருக்கார் ஆபிரகாம், இவர் தான் எங்கள் பாஸு, இவர் தான் எல்லாம் சொந்தம், ஆடு மாடுகள்லாம் அவருக்கு தான் சொந்தம், உங்களுக்கு தான் வேணா நாங்கள் செஞ்சு தர்றோம், தண்ணி எடுத்துங்க, சாப்பாடு செஞ்சு தர்றோம் அப்படின்னு ஆக்கி தருவாங்களாம், காசு கொடுத்துருவாங்க அவங்க. இப்படி தாங்கிட்டு போகும்போது சாயங்கால வேளையில் வந்த விருந்தாளிகள் பாஸையும் பார்த்துட்டு போகணும் மரியாதைக்கு. அப்போ வருவாங்களாம். வந்தால் திருப்பி இதே இந்த கிழக்கத்திய கலாச்சாரத்தின் நச்சரிப்பு தான். ஐயா எந்த ஊருங்க? நான் இந்த ஊர், நீங்கள் எந்த ஊர், எப்படி இங்கே வந்தீங்க, எப்படி இங்கே வந்து குடியிருக்கிறீங்க, எவ்வளோ நாளாக குடியிருக்கிறீங்க, இப்படியே விசாரித்து விசாரித்து கடைசியில் பேர் என்ன ஐயா? பேர் ஆபிரகாம். எத்தனை பிள்ளைங்க? தலையை சொரிய வேண்டிதான் திருப்பி. ஒன்றும் பிள்ளை இல்லை. என்ன வயசு? எண்பத்தஞ்சு வயசு சொன்ன உடனே அவருக்கு முன்னால் ஒன்றும் சிரிக்க மாட்டாங்களாம், கேட்டுக்கிட்டு போயிடுவாங்களாம். அந்த பக்கம் போயிட்டு சிரிப்பாங்களாம். பேரை கேட்டியாயா? பேரை கேட்டால் அநேகருக்கு தகப்பேன். பிள்ளை எங்கன்னு கேட்டால் ஒரு பிள்ளை கூட சொல்கிறான். கத்தாவே அந்த சப்ஜெக்டை முடிச்சிடலாம், பேசாமல் வேணாம். நான் ப்ரேயரே மாற்றிக்கிட்டேன். என் ஜெப வேண்டுகோளே இப்போ வேற மாதிரி ஆயிடுச்சு. ஈசாக்குக்காக நான் கேட்கல, சாராள் குழந்தை பிறக்கணும்னு நான் கேட்கல, இஸ்மவேல் பொழைச்சிட்டு போகணும்னு கேட்குறேன். இஸ்மவேலை ஆசீர்வதியும், இஸ்மவேலை பெரிய ஜாதி ஆக்கும், இஸ்மவேல் இருக்கான் இல்லையா அது போதும் அப்படின்னு ஜெபம் பண்ற ஆண்டவரே, அவளை சப்ஜெக்ட் எடுக்காதீங்க திருப்பி, சாராள் வேணாம் விட்டுருங்க, இஸ்மவேல் பிறந்தாச்சு, அவனும் என் பையன் தானே, அவன் ஆசீர்வதியும், இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக அப்படின்னு ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட். கர்த்தர் பதில் சொல்றார் பாருங்க. அடுத்த வசனம் இங்கிலீஷில் ரொம்ப வருது, ரொம்ப நல்லா வருது. கர்த்தர் அந்த இங்கிலீஷில் வசனம் பார்த்தீங்கன்னா நோ அப்படின்னு வருது பதில். கர்த்தர் முடியாதுன்றார், முடியாது போன்றார், சாரால நான் விட முடியாது அப்படிங்கிறாரு. இங்கே பத்தொன்பது பாருங்க. அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாக உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். கர்த்தர் ப்ரோக்ராமை விட்டு விலக மாட்டேங்கிறார். திரும்பி சாப்டர் திறந்துட்டார். பதிமூணு வருஷத்துக்கு மேற பிறகு வந்து ஃபைலை ஓப்பன் பண்ணுறார். இல்லை இல்லைப்பா, சாராளை தான் வச்சு பண்ண போகிறேன் அப்படின்றார். நிறைய பேர் கேள்வி, ஏன் இவ்வளோ டிலே பண்ணார் கர்த்தர்? இது ரொம்ப ஆபிரகாம் ஸ்டோரியில் இது ரொம்ப பெரிய கேள்வி. நான் படிக்கிற காலத்துலேருந்தே இருக்குது அது. கேட்பாங்க, அதுக்கு ஒரு விதமான பதில்கள்லாம் கிடைக்கும். ஆனால் ரொம்ப காலத்துக்கு பிறகு தான் எனக்கு இது விளங்கவே ஆரம்பிச்சது பாருங்கள், ஏன் இவ்வளோ டிலே பண்ணாருன்னு. ஏன்னா எழுபது வயசில் வாக்கு பண்ணுறாரு முதல்ல, இப்போ தொண்ணூத்தொம்பது வயசு ஆயிடுச்சு, இருபத்தொம்பது வருஷம் கடந்துருச்சு. இவ்வளோ டிலே பண்ணலாமா? ஏதோ மனுஷனுக்கு ஒரு ஃபியூ மந்த்ஸ் டிலே பண்ணலாம், ஏதோ ஒன்று ரெண்டு வருஷம் கூட டிலே பண்ணால் பரவாயில்ல, ரெண்டு மூணு வருஷம் இருபது முப்பது வருஷமாக டிலே பண்ணுவாங்க. இவ்வளோ டிலே பண்ணி மனுஷனை நோகடிச்சு இவ்வளோ லேட்டாக்கி ரொம்ப கிழவனாயிட்ட பிறகு, எவ்வளவு கிழவன்னா எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் வாஸ்தவம் இல்லையா, சரீரம் செத்து போனது என்று எண்ணப்பட்டவன்.
கற்பம் செத்து போனது என்று எண்ணப்பட்டவள், இவங்களை வச்சு ஒரு பெரிய சந்ததியை உண்டாக்குறாராம். ஏன் சரீரம் செத்து போனவனா இவன் ஆற வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணும்? செத்தவனுக்கு ஈக்குவல் ஆக்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டாரு. கிட்டத்தட்ட டெட்டு மாதிரி தான் இவன். அவ்வளோ வயசாயிடுச்சான். பைபிள் வந்து வயசாயிடுச்சுன்னு சொல்லும்போது உண்மையாலுமே வயசாயிடுச்சுன்னு அர்த்தம், நம்ம சொல்ற மாதிரி இல்லை. அவளுடைய கற்பம் செத்து போனதுன்னு பவுலும் சொல்றாரு பாருங்க. பைபிள் அப்படி சொல்லி இருக்கும்போது உண்மையாகவே அவுட்டுன்னு அர்த்தம். இனிமே வந்து பிறக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும்? இப்போ கற்பம் செத்து போனவள் என்று எண்ணப்படுகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காரு. இவன் சரீரம் செத்து போனவன் என்று எண்ணப்படுகிற அளவுக்கு வெயிட் பண்ணியிருக்கிறார். எபிரேயர் பதினொன்றில் அப்படியே சொல்லியிருக்கு, ரோமர் நாலுலையும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இவ்வளோ காலம் வெயிட் பண்ணணும்? நான் சொல்கிறேன், வேணும்னே வெயிட் பண்ணார், வேணும்னே வெயிட் பண்ணார். எண்பத்தாறு வயசுல கொடுத்துருக்க முடியாதா? இஸ்மவேலை பெற்றுக்கிறதுக்கு பதிலாக பேசாம இவனை பெற்று தொலைச்சிருக்கலாமே. அவன் எண்பத்தாறு வயசுல கதையை முடிச்சிருக்கலாமே, கொடுத்துருக்க கூடாதா? எண்பத்தாறுல ஏன் கொடுக்கலன்னா, எண்பத்தாறுல இவன் சொந்த பலத்துல பெத்துக்க முடியுதே, அதனாலதான் கொடுக்கல. ஹலோ, எண்பத்தாறுல இன்னும் சொந்த பலன் இருக்குதே, அன்னைக்கு பெத்திருந்தானா கண்டிப்பா மாறு தட்டி இருப்பான். ஆ பாரு, நான் வீராதி வீரன், சூராதி சூரன், எண்பத்தாறு வயசுல குழந்தை பெற்றிருக்குது எனக்கும் அப்படின்னு த மாறு தட்டி இருப்பான். கத்த தர முடியாது, இப்ப தரமாட்டேன், இன்னும் நல்ல கிழவனாகு, இந்த கிழ வயது போகாது, தொண்ணூத்தொன்பது வயசாகட்டும், நீயே உன் வாயால சொல்லணும், போச்சு என்னால முடியாது, ரொம்ப வயசாயிடுச்சுன்னு சொல்லணும், வேணாம் ஆண்டவரே விட்டுரும் ஆளை அப்படின்னு சொல்லணும். உன் வாயை திறந்து இது முடியாதுன்னு சொல்லணும், உனக்கு மனைவிக்கும் வயசாயிடுச்சுன்னு சொல்லணும். அதானே சொல்றான் இப்போ. உள்ளத்திலே நகைத்து நூறு வயது கிழவனுக்கும் தொண்ணூறு வயது குழவிக்கும் பிள்ளை பிறக்குமோ என்று சொல்லி உள்ள சிரிக்கிறான் பாருங்க. அப்ப அவனே அட்மிட் பண்ணிட்டான், முடியாது இனிமே. இப்ப மாறு தட்டுறதெல்லாம் போச்சு, என்னை விட்டா நான் பெற்றுவனாக்குன்றதெல்லாம் போச்சு. கர்த்தர் வேணும்னா அது வரைக்கும் வெயிட் பண்றாரு. ஏன்னா கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும் போது அதுல கொஞ்சம் கூட மகிமை இன்னொருத்தருக்கு போகக்கூடாது. எல்லா மகிமையும் கர்த்தரை சேர வேண்டும். ஊர் உலகம் அதை பார்த்து கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தர் தான் இதை செய்தார் என்று சொல்ல வேண்டும். அதுக்காக தான் வெயிட் பண்றாரு. கிழவன் ஆட்டுன்னு வெயிட் பண்றாரு. நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது பாருங்க. எண்பத்தாறு ஆயிடுச்சுங்களா, இன்னும் கிழவன் ஆகல, இந்த குழந்தை பிறகுது, போதாது, இன்னும் கொஞ்சம் கிழவன் ஆகட்டும்.
அதனால தான் பதிமூணு வருஷம் ஆண்டவர் சைலண்டாக இருந்துட்டார். ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஆண்டவர் கோச்சிக்கிட்டார், இவன் போய் வேற புள்ள பற்றிட்டதுனால அதனால பேசாமே விட்டார். இல்லை இல்லை, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விடு அவனை பேசாம அப்படின்ட்டு பேசாமல் இருக்கிறார். இன்னும் நல்ல கிழவனாகி இனிமே பிள்ளையே பிறக்க முடியாதுன்ற தீர்வுக்கு அவனே வரட்டும், அவன் வாயாலேயே அதை சொல்லட்டும், அப்புறம் நான் அற்புதம் செய்கிறேன். ஏன்னா செய்யும் போது நான் செய்தேன்னு வரணுன்றார். இதை வச்சு பவுல் எப்படி போதிக்கிறார் தெரியுமா?